வணக்கம் சார். நடுகல்ல எப்படி வட்டார எழுத்துக்கள் எஸ்டாப்ளிஷ் ஆச்சு அப்படிங்கறத பத்தின விஷயங்களை எங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்க முடியுமா?
நிச்சயமா. தமிழ்நாட்டு வரலாற்றுல முக்கியமான இடம் பெறுறது இந்த நடுகற்களும் அதில் இருக்கிற கல்வெட்டுகளும். இது தொடர்பான ஆய்வுகள் ஐம்பது ஆண்டுகளாக நடந்து வந்தாலும் இப்போ ரொம்ப பரவலாக எல்லாரும் அறியும்படி இப்போ நடந்து வந்துட்டு இருக்கு. அதில் குறிப்பாக வட தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த நடுகற்கள் தான் தமிழக வரலாற்றில் ஒரு முக்கிய இடம் பெறுகிறது. அந்த நடுகல்ல இருக்கிற முக்கியமான ஒரு மூன்று செய்திகளை பார்க்கலாம். ஒன்று, அந்த நடுகற்கள் இருக்கிற வட்டெழுத்து. பல்லவர் காலத்துல வட்டெழுத்து பெரிய அளவுல கோல வச்சு இந்த நடுகல் இருக்கு. ஆனா பல்லவர்கள் ஆட்சி பகுதி பண்ண அந்த மாமல்லபுரத்திலேயோ அல்லது காஞ்சிபுரத்திலேயோ அவங்க வட்டெழுத்து அவங்க பயன்படுத்தலை. நடுகல்லில் மட்டுமே வட்டெழுத்து இருக்கிறது அதனோட முதல் சிறப்பு. திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம் மாவட்டங்களுக்கு கிடைக்கிற எந்த நடுகல்லையும் வட்டெழுத்து இருக்கும். ஆஹ் பிற்காலத்துல தமிழ் எழுத்து இருக்கும். இந்த வட்டெழுத்து இந்த நடுகல்லை தவிர்த்து கோயில்களிலோ வேறு எங்கேயுமே அதை பயன்படுத்தலை. அதனால வட்டெழுத்துல ஆஹ் பொறித்தது நடுகற்களில் மட்டுமே கிடைக்கிறது ஒரு சிறப்பு. ரெண்டாவது, இந்த வட்டெழுத்தோட இன்னொரு சிறப்பு வந்து அது வந்து தமிழ் பிராமி எழுத்துல இருந்து வட்டெழுத்தா மாறக்கூடிய அந்த டிரான்சிஷன் பீரியடு நடுகற்களும் அந்த பகுதியில் கிடைக்கிறதுனால தமிழ் எழுத்து வடிவம் ஏழி பிராமில இருந்து வட்டெழுத்து தமிழ் எழுத்துக்கு மாறக்கூடிய அந்த ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் வரி வடிவத்தை நம்மால் அதில் பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு இடம் அந்த நடுகர்கள் தான் கொடுக்குது. ரெண்டாவது, அந்த வட்டார வழக்கு அப்படின்னு நம்ம சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த பண்பாடு தான். நடுகல் என்ன பண்பாடு அப்படின்னா, நடுகல்லில் தொண்ணூறு சதவிகித நடுகர்கள் இந்த வட தமிழ்நாட்டில் கிடைக்கிறதெல்லாம் தொரு பூசலில் ஈடுபட்ட வீரர்கள் இறந்தது நினைவாக வைக்கக்கூடிய நடுகர்கள். இந்த தொரு பூசலில் இறந்த வீரர்கள் செய்தி மட்டும்தான் நம்ம பொதுவாக சொல்லுவோம், இவர் இறந்தார் அவர் இறந்தார்னு. ஆனால் அதில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஐந்து ஆறு ஏழாம் நூற்றாண்டுலேயே இந்த வட தமிழ்நாட்டில் அதை ஒரு நாடாகவும் அதற்கு கீழே ஒரு ஊராகவும் அதை பிரிச்சிருக்காங்க. நாடாலும் ஒரு தலைவர் இருக்காரு, ஊராலும் தலைவர் இருந்திருக்காங்க. நான் சொல்றதெல்லாம் ஆறாம் நூற்றாண்டுலேயே. அப்புறம் அவங்களுக்கு கீழே மக்கள்னு ஒரு அமைப்பு இருக்கு, அவங்களுக்கு கீழே சேவகர்னு ஒன்று இருக்காங்க. ஸோ படிநிலைப்படி மிக அழகாகவே ஆறாம் நூற்றாண்டிலேயே ஒரு வாழ்க்கையை அவங்களோட பண்பாட்டை பிரிச்சிருக்காங்கன்றத நடுகல்ல மட்டும்தான் பார்க்க முடியும். இன்னொன்று, நடுகல்ல இருக்கக்கூடிய அரசர்கள் பெயர், அதாவது பல்லவர் அரசை தவிர்த்து இருக்கிற அந்த அரையர்கள்னு சொல்லுவாங்க, பேரறையர்கள், அரையர்கள்னு. இவங்க இந்த நடுகல்லில் மட்டும்தான் இருக்காங்க. இதை தவிர்த்து வேற எந்த இடத்துலையும் அவங்கள பற்றிய வரலாற்று செய்திகள் பார்க்க முடியாது. அதனால் நடுகல் ஒரு நடுகல் போனாலும் அது ஒரு பெரிய வரலாற்று இழப்பு தான். அந்த அளவுக்கு நடுகர்கள் வட்டார வழக்கிலையும் சரி அந்த உள்ளூர் வழக்கையும் முக்கியமாக சொல்லுது. ரெண்டாவது, அந்த ஊர் பெயர்கள். இன்றைக்கும் அந்த நடுகல்ல இருக்கிற ஊர் பெயரே இன்றைக்கும் வழக்கத்தில் இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக அந்த பகுதியில் இருக்கிறதுக்கு அந்த ஊர் பெயர் ஆய்வுகளுக்கு இந்த நடுகல் ஒரு முக்கியமான காரணம். சிற்ப அமைதி, எழுத்து அமைதி, வட்டெழுத்து, ஊர் வரலாறு, அந்த படிநிலைப்படியான அந்த ஆட்சி செய்யக்கூடிய ஆஹ், நிலை, இது எல்லாமே இந்த வட்டெழுத்துல இருக்கிறதுனால அது ரொம்ப முக்கியமானது வரலாற்றுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.